பத்திரிகையினுடைய என் ராம், அவரை பத்தி நல்லாவே நமக்கு தெரியும். பேரு தான் ராம். பல பேர் சொல்றாங்க அவர் பேர் ஒரிஜினல் ராம் இல்லைங்க ரஹீம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. தெரியாது, சரியான தகவல் இல்லை. அங்க இருக்கிற மிஸ்ஸஸ் பார்த்தசாரதி எடிட்டரா இருந்தாங்க. மனம் நொந்து போய் அந்த பதவியை விட்டு வெளியே வந்துட்டாங்க ஹிந்துல இருந்து. அந்த மாதிரி இவர் என்டிடிவில இருந்தார். இந்த ரவீஷ்குமார் வந்து அடிக்கடி அமெரிக்காவுக்கு போயிருக்காரு. ராகுல் காந்தி போகிறதுக்கு முன்னாடி அவர் அங்க போவார். பலவிதமான நாட்டுக்கு எதிரான கூட்டங்கள், கலந்துரையாடல்கள், ஆலோசனைகள் அதுல எல்லாம் ஈடுபடுவார். சாம் பிட்ரோடோவோட இருப்பார். போன தடவை இப்ப சமீபத்துல கூட இன்னொரு வீடியோல நான் சொல்லியிருந்தேன், அர்ஃபா கானூன் போயிட்டு வந்தாங்க, அவரோட இவரும் போயிட்டு வந்தாரு. அப்படி த வயர்னுடைய எடிட்டர் அந்த அர்ஃபா கானூன் அவரோட ஒரே ஊசியை 10 பேருக்கு ஸ்டெர்லைஸ் பண்ணாம இன்ஜெக்ஷன் போட்டிருக்காங்க. மருத்துவ உதவி கொடுக்கப்படாமல் பல பேர் இறந்து போயிருக்காங்க. அதுக்கு அவங்கள கேட்டபோது சொல்லப்பட்ட காரணம், இயேசு கிட்ட போகணும்னா கஷ்டப்படணும், அப்பதான் முழுமையான சால்வேஷன் கிடைக்கும். இந்த வீடியோல சில சுவாரஸ்யமான விஷயங்களை பத்தி டிஸ்கஸ் பண்ணலான் இருக்கேன். இது எதை பத்தி அப்படின்னா, சமீபத்தில் ஒரு வீடியோவில் வெனிசுவேலாவை பற்றியும் அந்த நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவரான மரியா கொரின் மச்சாடோ அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட, அதாவது விலைக்கு வாங்கப்பட்ட அப்படின்னு சொல்லலாம், அமைதிக்கான நோபல் பரிசை பற்றி பேசியிருந்தேன். அப்போ சொல்லும்போது இந்த மாதிரி பரிசுகள், அவார்டு எதுவுமே பின்புலத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு சதித்திட்டம் இருக்கு அடுத்த நாட்டின் மேல செய்யக்கூடியது அப்படிங்கிறத அமெரிக்காவால, சிஐஏயால, டீப் ஸ்டேட்டால, மிகப்பெரிய பணக்காரர்களால, அதனுடைய கூட்டாளிகளான நாட்டோ போன்ற குழுமத்தினாலையும், அதில் இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான நாடான நார்வே போன்ற நாடுகளாலும் இந்த மாதிரி சதித்திட்டங்கள் தீட்டப்பட்டு வருகின்றன அப்படின்னு. நார்வேயை தவிர இன்னொரு கூட்டாளி நாடு இருக்கு, அது வந்து பிலிப்பைன்ஸ். ஸ்வீடன் மற்றும் நார்வே நோபல் பரிசு காண நாடுகள். பிலிப்பைன்ஸ் வந்து மேக்சசாய் அவார்டுக்கான நாடு. இந்த நோபல் பரிசை பத்தி பேசும்போது தான் ஒபாமாவை பத்தி நான் அதில் சொல்லியிருந்தேன், உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் பங்களாதேஷ் அதிபர் முகமது யூனுஸை பத்தி சொல்லியிருந்தேன். மிக மிக தவறான ஒரு முன்னெடுப்பையும் நடவடிக்கையும் அவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதை பத்தி தனி வீடியோவை போட போறேன், உங்க கூட ஷேர் பண்றேன். பல தகவல்கள் வந்திருக்கு. இந்தியாவின் வடகிழக்கு பகுதிகளை பங்களாதேஷோட இணைச்சு அவர் படம் வரைஞ்சிருக்காரு. அதை கொடுத்துருக்காரு கிஃப்ட் மாதிரி. பாகிஸ்தான் ஒரு இராணுவ அதிகாரிக்கு கொடுத்துருக்காரு. அதை பத்தி பார்க்கலாம், நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். பைத்தியக்காரத்தனமா பண்ணிட்டு இருக்காரு. பங்களாதேஷினுடைய அழிவுக்கு அவர் ரொம்ப ஆசைப்படுறாரு போல இருக்கு. அவருக்கு கொடுக்கப்பட்ட நோபல் பரிசினுடைய அர்த்தம் என்னன்னு இப்ப புரிஞ்சிருக்கும். அடுத்ததா நீங்க பாத்தீங்கன்னாக்க, இந்த மரியா கோரின் மச்சாடோ. இதுக்கு முன்னாடி இந்தியாவில் கைலாஷ் சத்யார்த்தி மற்றும் அவரோட இணைந்து கொடுக்கப்பட்டது தான் பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய மலாலா யூசுப் சாய். அவங்களுக்கு 15-16 வயசுல அவார்டு கொடுத்தாங்க. என்ன பெருசா சாதிச்சுட்டாங்க ஒரு குழந்தை? கேட்டா பெண் விடுதலைக்காக செஞ்சாங்க. இஸ்லாமிய நாட்டில் இருக்கக்கூடிய பெண் விடுதலை, நகைப்பிற்கிடமான ஒரு அவார்டு அது அந்த குழந்தைக்கு கொடுத்தது. அடுத்தது இந்த கைலாஷ் சத்யார்த்தி, அவரை பத்தி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இந்தியாவில் இருக்கக்கூடிய கார்பெட் அந்த தொழிலை வந்து சுத்தமா ஒழிச்சு கட்டி அதை கம்ப்ளீட்டா அந்த ஆர்டர் ஃபுல்லும் சைனாவுக்கு திருப்பி விட்டது இந்த கைலாஷ் சத்யார்த்தி. கேட்டா குழந்தை தொழிலாளர் அது இதுன்னு சொல்லுவாங்க. அது ஆக மொத்தம் நீங்க இந்த நோபல் பரிசுல இந்த ஒரு 4-5 எக்ஸாம்பிள்லயே நீங்க புரிஞ்சுக்கலாம் அதனுடைய பின்புலத்துல எந்தெந்த மாதிரி முன்னெடுப்புகள்லாம் செய்யப்படும். இந்த வீடியோல நான் குறிப்பா எதை பத்தி பேச போறேன் அப்படின்னா, மிக மிக முக்கியமான இந்தியாவில மட்டும் இருக்கக்கூடிய பல நபர்கள், பிரபலங்கள் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு மேக்சசாய், ரமன் மேக்சசாய் அவார்டு, அமைதி பரிசு, அதுவும் அது கொடுத்துருக்காங்க. ஒரு பெரிய லிஸ்டே இருக்கு. இந்தியாவில் அந்த அவார்டு வாங்கினவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த அவார்டை வந்து எப்படி கான்ஸ்டிடியூட் பண்ணாங்க, பிலிப்பைன்ஸுடைய வீடியோவில் அதை பத்தி தரவா எல்லாத்தையுமே சொல்லியிருந்தாங்க. அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல புரிதல் ஏற்படும். இந்த வீடியோவில் என்ன சொல்ல போறேன்னா, யார் யாரெல்லாம் வாங்கியிருக்காங்க, அவங்க இந்திய நாட்டுக்கு எதிராக எப்படி எப்படிலாம் செயல்பட்டிருக்காங்க, எந்த கட்சிக்கு ஆதரவா இருந்திருக்காங்க, எந்த கட்சிக்கு எதிராக செயல்பட்டிருக்காங்க, எந்த நாட்டுக்கு ஆதரவா இருந்து இந்தியாவை குட்டிச்சோராக்கிறதுக்கு முன்னெடுப்புகளை நடவடிக்கைகளை செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத டீட்டெயிலாவே பார்க்கலாம். யார் யாருக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்பர் 1 சோனம் வாங்சங். இவர் லடாக்ல இருந்து, இவர் ஒரு பெரிய படிப்பாளி, பிடெக் படிச்சிருக்காரு NIT ஸ்ரீநகர்ல. அதுக்கப்புறம் பல கண்டுபிடிப்புகள் அது எல்லாமே பொய்யாக நிரூபிக்கப்பட்டது. சமீபத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு சோசியல் இதுல, அதாவது அன்ரெஸ்ட் புரொட்டஸ்ட், அதுல போராட்டத்தில் ஈடுபட்டார், தூண்டி விட்டார். அதனால இப்ப அவரை அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் ஜெய்சல்மர் அந்த இடத்துல ஜெயில வச்சிருக்காங்க. அவரை பத்தின டீடைல் வீடியோ பார்த்திருக்கோம். அவரை பத்தி நம்ம அதிகமா இந்த வீடியோல தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா பல விஷயங்கள் அவரை பத்தின அதை எல்லாத்தையுமே தரவா நம்ம தெரியும். இந்திய நாட்டுக்கு எதிராக செயல்பட்டவர், சைனாவுக்கும் சிஐஏவுக்கும் பாகிஸ்தான்ல இருக்கிற ஐஎஸ்ஐக்கும் ஆதரவாக செயல்படக்கூடிய போராட்டங்களை தூண்டி விட்டவர், மக்களை தூண்டி விட்டவர். ஓப்பனா சொன்னாரு, முன்னெல்லாம் சைனா வீரர்கள் இந்தியா மேல படையெடுத்து வந்தா நாங்க வந்து தடுத்து நிறுத்துவோம், இப்பெல்லாம் வந்தாக்கா நாங்க வழிகாட்டி இந்தியா உள்ள கொண்டு வந்து சேர்ப்போம் அப்படிங்கிற மாதிரி ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுத்திருக்காருன்றது. அவருக்கு மேக்சசாய் அவார்டு கொடுக்கப்படும். அப்ப இவர் யாருடைய கைக்கூலி அப்படிங்கிறது தெள்ள தெளிவா தெரியும். நம்பர் 1. அடுத்ததா இருக்கக்கூடியவர் வந்து பிரபல செய்தியாளர், பத்திரிகையாளர், அதோடு இல்லாம ஆங்கர், நியூஸ் ரீடர் என்று சொல்லப்படக்கூடிய ராவிஷ் குமார். இவர் ஹிந்தி சேனல், இங்கிலீஷ் சேனல் எல்லாம் ரொம்ப பிரபலமானவர். இந்த ராவிஷ் குமார் வந்து NDTVல இருந்தார். நீங்க ராவிஷ் குமார் வந்து ஆன்டி இந்தியாவா இல்ல ஆன்டி பிஜேபியா அப்படின்னு கூகுள்ல போய் பாத்தீங்கன்னா, அவர் ஒரு புனிதமானவர், அவர் வந்து மிக மிக நடுநிலையானவர், காங்கிரஸையும் தாக்கி பேசியிருக்கார், மன்மோகன் சிங்குக்கு எதிராக பேசியிருக்கார். அதனால அவர் பாஜகவுக்கு எதிர்த்து பேசுறதை வந்து நீங்க அதை மட்டும் எடுத்துக்கிட்டு சொல்லக்கூடாது. அவர் மிக மிக ஒரு உண்மையான நடுநிலையாளர். காங்கிரஸ் எதிர்த்து பேசியிருக்காரு, ரவீஷ்குமார் மட்டும் பேசல. ராகுல் காந்தி என்ன பண்ணாரு காங்கிரசுக்கு எதிராக? தன் கட்சியினுடைய சொந்த பிரதம மந்திரியான மன்மோகன் சிங் கரப்ஷனுக்கு எதிராக கொண்டு வந்த ஒரு அமெண்ட்மெண்ட் பில்ல பப்ளிக்ல பொது வெளியில கிழிச்சு எரிஞ்சு மன்மோகன் சிங் அவமானப்படுத்தினார். இன்னைக்கு இன்னொரு விஷயம் சொல்றேன் நான். பீகாரை சேர்ந்த சீதாராம் கேசரி வந்து ஒரு இனத்தை சேர்ந்த, அந்த பட்டியல் இனத்தை சேர்ந்த அவர் பிரசிடென்டா இருந்தார் காங்கிரஸ். அவரை தூக்கி வெளியில போடணுங்கிறதுக்காக இதெல்லாம் பத்திரிகையில வந்திருக்கக்கூடிய செய்திகள். அவரை வந்து திருமதி சோனியா காந்தி டாய்லெட்ல அடைச்சி வச்சுட்டு அவரை மிரட்டி காங்கிரஸ் ஆபீஸ் பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லி தான் காங்கிரசினுடைய தலைவராக ஆனவர். அந்த சீதாராம் கேசரியை வந்து இன்னைக்கு போட்டோவை வச்சு அவர் அஞ்சலி செலுத்திட்டு வர்றாரு ராகுல் காந்தி ஓட்டுக்காக பீகார் எலெக்ஷனை செய்யறாங்க. அப்பேற்பட்ட ஒரு கேவலமான ஆட்கள். ஏதோ ரவீஷ்குமார் மட்டும்தான் காங்கிரஸை தாக்கி பேச, காங்கிரஸை தாக்கி பேச ஒரு சிலதை, அதாவது அவர் என்ன செய்வாருன்னா, யாரு வந்து காங்கிரஸுக்கு வேண்டாதவங்க காங்கிரஸ்குள்ளே இருக்கிறவங்கள தாக்கி பேசுவார். அதாவது காங்கிரஸ்ங்கிறது இன்னைக்கு தேதியில ஃபேமிலி, ஒரு குடும்ப கட்சி. அது அந்த குடும்பத்துக்கு வேண்டாதவங்களை தாக்கி பேசுவார். மன்மோகன் சிங் அவமானப்படுத்துவார், எதையாவது குறை சொல்வார். அப்படிப்பட்டவர் ரவீஷ்குமார். இவர் என்டிடிவில இருந்தார். இந்த ரவீஷ்குமார் வந்து அடிக்கடி அமெரிக்காவுக்கு போயிருக்காரு. ராகுல் காந்தி போகிறதுக்கு முன்னாடி அவர் அங்க போவார். பலவிதமான நாட்டுக்கு எதிரான கூட்டங்கள், கலந்துரையாடல்கள், ஆலோசனைகள் அதுல எல்லாம் ஈடுபடுவார். சாம் பிட்ரோடோட இருப்பார். போன தடவை இப்ப சமீபத்துல கூட இன்னொரு வீடியோல நான் சொல்லியிருந்தேன், அர்ஃபா கானூன் போயிட்டு வந்தாங்க, அவரோட இவரும் போயிட்டு வந்தாரு அப்படின்னு. த வயர்னுடைய எடிட்டர் அந்த அர்ஃபா கானூன்றவர், அவரோட இவரும் போயிட்டு வந்தார். அப்பேற்பட்டவர் இந்த ரவீஷ்குமார். சரி, இந்த என்டிடிவி கூட்டமே நீங்க பாத்தீங்கன்னா ரவீஷ்குமாரை பத்தி இன்னும் நல்லாவே புரியும். குயிக்கா அதை மட்டும் பார்த்துடலாம். இவருக்கு magsaysay அவார்டு, ரவீஷ்குமாருக்கு magsaysay அவார்டு கொடுக்கப்பட்டிருக்கு. அவர் என்டிடிவில ஒர்க் பண்ணார். இப்ப வந்து அது என்டிடிவி அதானி கையில போயிடுச்சு, அவங்க விலைக்கு வாங்கிட்டாங்க. ஏன் அப்படின்னா இந்த என்டிடிவி பயங்கர நஷ்டத்துல போச்சு. பப்ளிக்கா வந்து ஷேர் வந்தது, ஸ்டாக் மார்க்கெட்ல லிஸ்ட் பண்ணாங்க. நஷ்டத்தை காமிச்சு காமிச்சு இவங்களோட ஷேர் எல்லாம் வித்து லாபத்தை எடுத்துட்டு போயிட்டாங்க. பாவம் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்லாம் இன்னைக்கு கிடப்புல இருக்காங்க. இப்ப திருப்பி அதானி அதை எடுத்து ஏதோ கொஞ்சம் கொஞ்சமா முன்னேற்றி கொண்டு வந்து, யாரு இந்த என்டிடிவினுடைய ஓனர்? பிரணாய் ராய். அவருடைய ஒரிஜினல் பேர் எப்படி இங்க வெறும் விஜய் வந்து இப்ப ஜோசப் விஜய் ஆனாரோ அவரும் அப்படிதான். வெறும் பிரணாய் ராய் இல்ல, ஜேம்ஸ் விக்டர் பிரணாய் ராய் அவர் தான் ஓனர். அவருடைய வைஃப், அவங்களுக்கு ஒரு கதை இருக்கு, ராதிகா ராய்னு பேர். இந்த ராதிகா ராய் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கராட், பிரகாஷ் கராட் அப்படின்னு ஒரு கம்யூனிஸ்ட் தலைவர் இருந்தார். அவங்களுடைய மனைவி இந்த பிருந்தா கராட் அப்படிங்கிறவங்க. இந்த பிருந்தா கராட்டும் இந்த ராதிகா ராயும் சகோதரிகள். அப்ப நீங்க புரிஞ்சுக்கலாம் என்டிடிவியினுடைய முனைப்பு எந்த இடத்துல, கம்யூனிசம் சார்ந்தது, பாஜகவுக்கு எதிரானது, இந்த நாட்டுக்கு எதிரான பல கம்யூனிச சித்தாந்தங்களை கொண்டு வந்து ஓக்கு கம்யூனிசத்தை கொண்டு வந்து நாட்டை கெடுத்து குட்டுச்சோரா அந்த மாதிரி ஒரு டெலிவிஷன். இவங்க மட்டும்தான் இல்ல, இந்த என்டிடிவி ஃபுல் கேங்கே நீங்க பாத்தீங்கன்னா பர்காதத், அதை பத்தி நான் சொல்லவே வேணாம். மும்பை தாக்குதல்ல தாஜ்மஹால் ஹோட்டல்ல எங்கெங்க என்னென்ன ஆக்டிவிட்டி இருக்குங்கிறத டெலிவிஷன் மூலமா பயங்கரவாதிகளுக்கு நேரலை மாதிரி தெரிவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதே தான் நடந்தது புல்வாமால. ஒரு மிக மிக கேவலமான ஜேர்னலிஸ்டா இருக்கு. அதை தவிர நிராராடியா கேஸ்ல இந்த பர்காதத்தோட பேர் அடிபட்டு பலவிதமான அந்த ஊழல் கேஸ்ல அவங்க பேர் இருக்கு, சந்திச்சு பேசியிருக்காங்க. டெலிகாம் ஆக்ஷன் போது 2G action அந்த மாதிரி இருக்கும்போது பதவிகளை பத்தி டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க நிராராடியா கேஸ். இது அடுத்த என்டிடிவிக்கு உள்ள இருக்கு. அதுக்கு அப்புறமா நீங்க பாத்தீங்க அப்படின்னா நிதி ரஸ்தான் ஒருத்தவங்க, அவங்களும் செய்தி வாசிப்பாளர், நேர்காணல் செய்வார், பத்திரிகை செய்தியாளர் என்டிடிவில. இவங்க வந்து ஜம்மு காஷ்மீரினுடைய முதலமைச்சர் ஒமர் அப்துல்லாவோட இருக்கிறவங்க லிவ் இன் பார்ட்னர். சில பேர் கல்யாணம் ஆயிடுச்சுங்கிறாங்க, சில பேர் ஆகலைன்றாங்க, சில பேர் லிவ் இன் பார்ட்னர்ங்கிறாங்க, என்னென்னமோ நடந்துகிட்டு. பர்காதத்துக்கு கூட இந்த மாதிரி சில தொடர்புகள்லாம் இருக்கு அப்படின்னு கூட சொல்றாங்க. ஜம்மு காஷ்மீரினுடைய ஃபைனான்ஸ் நிதி அமைச்சர் கூட தொடர்பு, இதெல்லாம் வெட்ட வெளிமா இருக்கு. நீங்க கூகுள் பண்ணி பாத்தீங்கன்னா தெரியும். சரி, அடுத்ததா பாத்தீங்கன்னா சோனியா சிங் அப்படின்னு ஒரு பத்திரிகையாளர் இருக்காங்க. இவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய மிகப்பெரிய தலைவர் ஒருத்தர் RPN Singh, அவருடைய மனைவி இந்த சோனியா சிங். அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா இன்னொருத்தர் இருக்காங்க, அமிர்தா சிங் அப்படி. இவங்களும் NDTVல இருந்தவங்க. இப்ப எல்லாம் இந்த அமிர்தா சிங்லாம் இல்ல. இவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்க வயது மிக குறைவு. காங்கிரஸ் தலைவர் திக்விஜய் சிங் பல 20 வருஷம் 22 வருஷம் டிஃபரன்ஸ். அவங்கள சமீபத்துல கல்யாணம் பண்ணிட்டு இருக்காங்க இந்த அமிர்தா சிங் அப்படிங்கிறவங்க. இந்த முழு NDTV கூட்டமும் காங்கிரஸ் கூட்டம். இதுல கடைசியா முத்தாய்ப்பா ரவீஷ்குமாருக்கு magsaysay அவார்டு வாங்கியிருக்காருன்னு சொன்னாங்கல்ல, அவருடைய காங்கிரஸ் கனெக்ஷன் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா பிரிஜேஷ் குமார் பாண்டே அப்படின்னு ஒரு காங்கிரஸ் தலைவர் இருக்கார். அவருடைய யங்கர் பிரதர் இந்த ரவீஷ்குமார். நீங்க இப்ப சொல்லுங்க, இந்த NDTVல நான் இந்த 6-7 பேரை சொல்லியிருக்கேன், எல்லாம் காங்கிரஸ் கூட்டம். அதுல ஒருத்தருக்கு magsaysay அவார்டு கிடையாது. எப்படி கிடைச்சிருக்கும்? அவர் என்ன மாதிரி நடுநிலையாளராக இருந்திருப்பாரு? வெட்ட வெளிச்சமா தெரியுது. ஆனா இதெல்லாமே வெளியில வராம அப்படியே மூடி மறைக்கப்பட்டு அப்படியே பெடல் பண்ணி பெடல் பண்ணி கொண்டு போயிட்டு இருந்தாங்க இத்தனை நாள் வரைக்கும். இப்பதான் 2014க்கு அப்புறமா தான் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பல விஷயங்கள் மக்களுக்கு தெரிய வந்திருக்கு. அதுவும் குறிப்பா தமிழ்நாட்டுல வந்து பல பேருக்கு அதிகமா தெரிஞ்சிருக்காது. எதனால அப்படின்னா இங்க இருக்கிற ஊடகங்கள் தமிழ்நாட்டு எல்லையை தாண்டி இருக்கிற எந்த நியூஸையும் சொல்லாது. ஏதாவது ஒரு விளையாட்டு செய்திகள் இருக்கும், அப்புறம் பங்குச்சந்தை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடைசியில ஒரு 2 வார்த்தை சொல்லுவாங்க, இன்னைக்கு ஏற்றம் இறக்கம், அப்புறம் தங்கம் விலை, வெள்ளி விலை, இவ்வளவுதாங்க இருக்கும். உண்மையான செய்தி தமிழ்நாட்டை தாண்டி இங்க வரவிடாம பாத்துக்கிட்டாங்க. அது வந்து பத்திரிகை ஊடகமா இருக்கட்டும் இல்ல டெலிவிஷன் ஊடகமா வரவிடாம எந்த செய்தியும் வரவிடாம பார்த்துக்கிட்டு இப்பேற்பட்ட ஊடகங்களை தான் பாஜகவுக்கு ஆதரவு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எப்படி இருக்கும் ஆதரவா இருக்கும்? இருக்கவே இருக்காது. மேதா பட்கர் அப்படிங்கிறவங்க மகாராஷ்டிராவை சேர்ந்தவங்க. இவங்க வந்து Tata Institute of Social Science TISS டிஸ்ன்னு இருக்கு, மும்பையில இருக்கு. அங்க வந்து சோசியல் வெல்ஃபேர் அந்த கோர்ஸ் படிச்சிருக்காங்க. அதாவது MSc social அந்த மாதிரி படிச்சிருக்காங்க. சமூகம் சார்ந்த பல இதுல வந்து அவங்க தொண்டுகள்லாம் செய்யறான்னு சொல்லிட்டு சமூக ஆர்வலருங்கிற இதுல இறங்குனாங்க. இவங்க செஞ்ச மிகப்பெரிய கெடுதல் இந்தியாவுக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, குஜராத்ல இருக்கக்கூடிய நர்மதா அணையினுடைய உயரத்தை அதிகப்படுத்துறதுக்கு எதிர்த்து போராடினதுதான் நர்மதா பச்சாவ் அந்தோலன் அப்படிங்கிறதுல இருந்தாங்க. மக்களை தூண்டி விட்டு அங்க இருக்கிற கிராமத்து மக்கள் எல்லாம் கூட்டிட்டு போய் எந்நேரமும் strike strike strike, protest protest, போராட்டம் போராட்டம். இதனால அந்த நர்மதா அணை உயரம் அதிகரித்து கட்டுவது தடைப்பட்டது. பல பத்தாண்டுகள் தடைப்பட்டது. கடைசியில் அதனுடைய பெனிஃபிட்டே வரவே இல்லை. மோடி அவர்கள் குஜராத் சீஃப் மினிஸ்டரா வந்ததுக்கு அப்புறம் தான் தைரியமா முன்னெடுத்து செஞ்சார். மத்திய பிரதேஷ் குஜராத் ரெண்டுத்துக்கும் ஒப்பந்தங்கள் போடப்பட்டு தைரியமா முன்னெடுத்து செஞ்சார். அதனால என்ன ஆயிருக்கு அப்படின்னா, நர்மதா நதியினுடைய நீர் வறட்சி பிரதேசமான கட்சி வரைக்கும் போயிருக்கு. அங்க இருக்கிற மக்கள் வந்து நீங்க அந்த வீடியோ இருக்கு, அந்த கெனால் வெட்டியிருப்பாங்க, கால்வா மாதிரி வெட்டியிருப்பாங்க. அந்த கெனால்ல தண்ணி வரும்போது நீங்க பாத்தீங்கன்னா, நர்மதா வாட்டர் வரும்போது பாத்தீங்கன்னா மக்கள் அதுல இறங்கி நின்னு ஆனந்த கூத்தாடுவாங்க, ஆஹா எங்களுக்கு குடி தண்ணீர் கிடைச்சிருச்சு அப்படின்னு. அவ்வளவு வறட்சி பிரதேசம். த ரன் ஆஃப் கட்ச் அப்படின்றது பாலைவனம். கட்ச் ரீஜன் வரைக்கும் நர்மதா. அதை மட்டும் இல்லைங்க, பல இடத்துல விவசாயத்துக்கு அது ரொம்ப உதவியா இருக்கு. அந்த நர்மதா ரிவர் பக்கத்துல தான் கெவாடியாங்கிற இடத்துல சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு மிகப்பெரிய ஒரு சிலை வச்சிருக்காங்க. அது கூட எல்லாரும் கிண்டல் பண்ணாங்க. அந்த சிலைக்கு என்ன செலவாச்சோ அதுக்கு மேல 2 மடங்கு 3 மடங்கு சுற்றுலா மூலமாக குஜராத் அரசுக்கு பணம் வந்து சேர்ந்துருச்சு. கெவாடியாங்கிற இடத்துல இருக்கு, போய் பார்க்கணும். அருமையான இடம், அருமையான பார்க். அந்த வாய்க்கால்கள்ல தண்ணி போகும்போது அதுக்கு மேல சோலார் பேனல் அமைச்சிருக்காரு அன்றைய குஜராத் சீஃப் மினிஸ்டர் திரு நரேந்திர மோடி. அதன் மூலமா என்ன ஆகுதுன்னா, சூரிய ஒளி மூலமா மின்சாரம் வருது. இன்னொன்னு சூரிய வெளியினால வெப்பமயத்தினால நீராவியாக விரயமாகக்கூடிய தண்ணீரும் தடுக்கப்பட்டது. இதுதான் முன்னெடுப்பு, இதுதான் விஷனரி. அந்த இதை வந்து இந்த மேதா பட்கர் கெடுத்தாங்க, தாமதப்படுத்தினாங்க. இந்த மாதிரி எல்லாம் நிறைய செஞ்சிருக்காங்க. கடைசியில் அவங்க எப்ப வந்து அவங்களுடைய முகத்திரை கிழிக்கப்பட்டதுன்னா, ஆம் ஆத்மி பார்ட்டியில சேர்ந்து தேர்தலில் போட்டிட்டாங்க. டெபாசிட் கூட வரல மும்பையில. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, தேர்தலில் தோத்த உடனே ஆம் ஆத்மி பார்ட்டில இருந்து கொஞ்சம் விலகி இருந்தாங்க. சமீபத்துல நான் படிச்ச நியூஸ் என்னன்னா, இதே மேதா பட்கர் magsaysay அவார்டு கொடுக்கப்பட்டவர், வளர்ச்சிகளை தடுக்கிறதுக்காக கொடுக்கப்பட்டது magsaysay அவார்டு. அந்த மேதா பட்கர், நான் தவறு செஞ்சு விட்டேன், இந்த நர்மதா நதியினுடைய இதை நான் தவறு செஞ்சுட்டேன்னு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்து மன்னிப்பு கேட்டிருக்காங்க. இத்தனை நாள் ஆச்சு, 1000 கோடி 2000 கோடி இருந்த ப்ராஜெக்ட் காஸ்ட் அது பாட்டுக்கு பல ஆயிரம் கோடி, 6000 7000 ஏறிடுச்சு. 15 வருஷம் 20 வருஷம் டிலே பண்ணாங்க. கேடு விளைவிப்பதற்காகவே கொடுக்கப்பட்ட அவார்டு இந்த magsaysay அவார்டு. அப்படியே நான் திருப்பி திருப்பி சொல்லேன், அப்படியே சூஸ் பண்ணி சூஸ் பண்ணி அவார்டு கொடுத்துருக்காங்க. யாரெல்லாம் இந்தியாவின் வளர்ச்சிக்கு எதிராக, பாஜகவுக்கு எதிராக, இந்துத்துவாவுக்கு எதிராக, இந்து மக்களுக்கு எதிராக, இந்த நாட்டிற்கு எதிராக அவங்களுக்கு அவார்டு கொடுக்கும் மேதா பட்கர். அதுக்கு அடுத்தது வந்து அரவிந்த் கெஜ்ரிவால். நான் சொல்லவே வேணாம், அவருடைய தகுடு தத்தம் இன்னைக்கு உலக பிரசித்தமாயிடுச்சு. magsaysay அவார்டு கொடுத்ததோட இல்ல, சிஐஏ அவர் அடுத்த பிரதம மந்திரியா இந்தியாவுக்கு ஆக்கணும்னு ரொம்ப முனைப்பா இருந்தாங்க. ஏன்னா ஒரு நேரத்துல வந்து ராகுல் காந்தி மேல இருந்த நம்பிக்கை சிஐஏவுக்கும் டீப் ஸ்டேட்டுக்கும் குறைய ஆரம்பிச்சு. ஸோ ஆல்டர்னேட்டிவா அரவிந்த் கெஜ்ரிவாலை கொண்டு வந்தாங்க. அவரும் 2 தடவை ஜெயிச்சார், டெல்லி சீஃப் மினிஸ்டரா இருந்தார், எந்த போர்ட்போலியும் வச்சுக்கல. ஆனா ஊழல் மட்டும் நிறைய பண்ணாரு. அதனால என்ன பண்ணாரு, மற்ற மந்திரிகள் எல்லாம் முதல்ல அரெஸ்ட் பண்ணி உள்ள போனாங்க. கடைசியில இவரும் உள்ள போனார். அவருடைய பங்களா, நான் வந்து வெறும் செருப்பு தான் போட்டுப்பேன், சாதாரண சட்டை தான் போட்டுப்பேன், மாருதிக்கு 800 கார்ல தான் போவான்னு, எல்லாம் ஃப்ராடு, எல்லாம் பொய், எல்லாம் பித்தலாட்டம். அவர் இருக்கிற வீட்டுக்கு கோடி கோடியா கொள்ளையடிச்சு சம்பாதிச்சு ரெனோவேஷன்ங்கிற பேர்ல ஊழல் செஞ்சிருக்காரு. அதை தவிர இந்த மது லிக்கர் ஸ்கேம் மிகப்பெரிய அளவுல, அதுல வந்து தெலுங்கானாவினுடைய முன்னாள் முதன் மந்திரியினுடைய மகள் கவிதாவும் அதுல இன்வால்வ்டு எல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு எல்லாம். அதை பத்தின வீடியோலாம் நிறைய சொல்லிட்டேன் நான். ஸோ அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு magsaysay award கொடுக்கப்பட்டிருக்கு. எதுக்காக? இந்தியாவுக்கு எதிராக. உங்களுக்கு ஒரு பேரை சொல்றேன், யாருன்னு யோஜனை பண்ணுங்க. அனீஸ் கொன்ஷி பொஜாக்ஷே அப்படிங்கிற கஷ்டமாக தான் இருக்கும் உச்சரிப்பது. இவங்க வந்து ஐரோப்பிய நாட்டை சேர்ந்தவங்க. வெள்ளை சாரி, ப்ளூ பார்டர், முக்காடு போட்டுக்கிட்டு ஃபுல் ஸ்லீவ்ஸோட இந்தியாவே வலம் வந்துட்டு இருந்தாங்க. கல்கட்டாவில் இவங்களுடைய சேரிட்டபிள் ஆர்கனைசேஷன் இருந்தது. மக்கள் தொண்டு அப்படின்வாங்க, மருத்துவ உதவி அப்படின்னு, அனாதைகளுக்கான இல்லம்னு சொல்லப்பட்ட இந்த அனீஸ் கோன்ஷே பொஜாக்ஷே அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனா உள்ள நடந்தது எல்லாமே ஊழல். ஒரே ஊசிய 10 பேருக்கு ஸ்டெர்லைஸ் பண்ணாம இன்ஜெக்ஷன் போட்டிருக்காங்க. மருத்துவ உதவி கொடுக்கப்படாமல் பல பேர் இறந்து போயிருக்காங்க. அதுக்கு அவங்கள கேட்டபோது சொல்லப்பட்ட காரணம், இயேசு கிட்ட போகணும்னா கஷ்டப்படணும், அப்பதான் முழுமையான சால்வேஷன் கிடைக்கும் அப்படின்னு பதில் சொல்ல. இதெல்லாம் நான் சொல்லல, ஐரோப்பியர்கள் வந்து அந்த அவங்களுடைய காப்பகத்துல இருந்து பல விதங்களையும் கண்டுபிடிச்சு ஆதாரத்தோட எழுதி வச்சிருக்காங்க. ஏன் இவங்களுக்கு கஷ்டப்படுறாங்களே, இவங்களுக்கு மருத்துவ உதவி கொடுக்கல அப்படின்னு அவங்க கேட்டா, கேள்வி கேட்டா ஐரோப்பியர்களே எழுதியிருக்காங்க. அவங்க செஞ்சதை நான் சொல்லல, அதே ஐரோப்பியர்கள் சொன்னதை வச்சு செஞ்சிருக்கு. அல்பேனியா நாட்டை சேர்ந்தவர். அங்கிருந்து இங்க மத மாற்றம் ஒன்றே முக்கிய கொள்கை என்று கொண்டு வரப்பட்டது. அவங்கள தொடர்ந்து வந்து இவங்களுடைய இதுல நடக்கக்கூடிய நடவடிக்கைகள்லாம் எப்படி இருக்குன்னு 2-3 ஐரோப்பியர்கள், ஒரு அதுல வந்து 2 பேர் பெண்மணி, ஒருத்தர் மேல், அவங்களே அங்கேயே தங்கி தங்களுடைய ஒரிஜினல் ஐடென்டிட்டியை மறைச்சு தங்கி இருந்து பலதையும் கண்டுபிடிச்சு கண்காணிச்சு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி மருத்துவ உதவினா அப்பதான் அவங்க என்ன சொன்னாங்க, கஷ்டப்பட்டாதான் சொர்க்கத்துக்கு போ, சால்வேஷன் கிடைக்கும், அதை தான் இயேசு விரும்புகிறார், அவர் கஷ்டப்பட்டார் நமக்காக அப்படின்லாம் சொல்லி பதில் சொல்லியிருக்காங்க. அந்த அம்மா இன்னைக்கு செயின்ட்ஹுட் கொடுக்கப்பட்டது. இந்தியாவில் பலரும் அவங்கள வந்து மதர், அம்மா என்று அழைத்தார். மத மாற்றம் செய்ய முடியாவிட்டால் நான் என் நாட்டுக்கு திரும்பி விடுகிறேன் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்ல அபிடவிட் கொடுத்ததாக ஒரு செய்தி இருக்கு. ஆனா நீங்க கூகுள் பண்ணி பார்த்தா வராது, நான் மறைக்கப்பட்டு விட்டது. மத மாற்றம் செய்ய முடியலன்னா நான் என் நாட்டுக்கு திரும்பி போறேன்னு அவங்க அப்ப தொண்டு செய்ய வந்திருக்கேன்னு எப்படி சொன்னாங்க? ஆச்சரியமான பல ஆயிரம் கோடி டொனேஷன்ஸ் ஒண்ணுமே மருத்துவத்துக்கோ அந்த காப்பகத்துக்கோ அங்க இருக்க குழந்தைகளுக்கோ செலவு. தகாத முறையில குழந்தைகளை அடுத்தவர்களுக்கு தத்து கொடுக்கும் போது பணம் வாங்கப்பட்டது அப்படின்னா செய்திகள்லாம் இருக்கு. நான் சொல்லலைங்க, திருப்பி நான் சொல்றேன், இது ஐரோப்பியர்களே அவங்க நாட்டை சேர்ந்தவங்களே வந்து எழுதி பார்த்து எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. புக்கெல்லாம் இருக்கு அதுல. அவங்களுக்கு magsaysay award கொடுக்கப்பட்டது. அதுக்கு அடுத்ததா இது ரொம்ப கேவலம், அட்மைரல் ராமதாஸ், அவருக்கு magsaysay award. இவர் இந்திய கடற்படையின் தலைமை தளபதியாக இருந்தவர். இந்த அட்மைரல் ராமதாஸ் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு டைம்ஸ் ஆஃப் இந்தியா. அதுல forced to hang my head in shame, former navy chief writes open letter to Pranab Mukherjee and Modi 2015. எதுக்கு? சிறுபான்மையர், குறிப்பா இஸ்லாமியர்கள், அவர்கள் தாக்கப்படுகிறார்கள், அவர்களுடைய வழிபாட்டு தலங்கள் அழிக்கப்படுகின்றன, வழிபாடு செய்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது, ஒரு நேவல் சீஃப் இந்த மாதிரி சொல்லியிருக்காரு. நடக்குமா? நடந்துகிட்டு இருக்கா? 2014 மோடி பிரதம மந்திரி ஆனார். இன்னி வரைக்கும் இத பத்தின ஏதாவது ஒரு சின்ன குறையாவது சொல்ல முடியுமா? சிறுபான்மையருக்கு எதிராக செயல்பட்டார் மோடி அவர்கள்னு சொல்ல முடியாது. ஏதாவது ஒரு ப்ரூஃப் இருந்துச்சுன்னா அது சுப்ரீம் கோர்ட் மூலமாக தீர்த்து வைக்கப்பட்டதுதான். அது ராம் ஜென்ம பூமியா இருக்கட்டும், ராமர் கோவிலா இருக்கட்டும், வேற எது வேணாலும் இருக்கட்டும். ஆனா இங்க என்ன பண்றாரு அப்படின்னா, அவர்களுடைய வழிபாடுகள் தடை செய்யப்பட்டன, அவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதுன்னு ஒரு நேவல் சீஃப் சொல்றாரு. Rajiv Gandhi was on board INS Virat on official visit. Former Navy Chief Admiral Ramadas. புரிஞ்சுதுங்களா? ராஜீவ் காந்தி தன்னுடைய மனைவி சோனியா காந்தி, தன்னுடைய குழந்தைகளான ராகுல், பிரியங்கா இவங்களோட தவிர சோனியா காந்தியின் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அவங்களுடைய அம்மா, அவங்களுடைய மாமா, இந்த மாதிரி பல கூட்டங்கள் யாரெல்லாம் வெளிநாட்டினரோ, யாரெல்லாம் இந்தியாவின் பாதுகாப்பு மற்றும் இறையாண்மை சம்பந்தப்பட்ட போர்க்கப்பல்ல ஏறவே கூடாதோ அதுல வந்து சுற்றுலா போயிருக்காங்க. லக்ஷதீப் அப்படிங்கிற இடத்துல. அங்க ஒரு ஐலண்ட்ல மட்டும் இவங்க போய் ஸ்டே பண்ணிருக்காங்க. ஏன்னா அங்க மட்டும்தான் அலௌடு, மத்ததெல்லாம் செக்யூரிட்டி ரீசன். ராஜீவ் காந்திக்கு உதவி செஞ்சு அவங்கள அழைச்சிக்கிட்டு போனது இந்த அட்மைரல் ராமதாஸ். இப்ப புரிஞ்சுதுங்களா இவர் ஏன் ஆன்டி பிஜேபி? அவர் சொல்றாரு, நான் ஹிந்து தான், ஆனா இன்னைக்கு இருக்கிற ஹிந்துத்துவாவை பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, இந்த நாடு எங்க போயிட்டு இருக்கு, இதை விட ஒரு படி மேல போய் இஸ்லாமியர்கள் எப்ப பார்த்தாலும் நாங்க இந்த நாட்டை சேர்ந்தவங்க தான், இந்த நாட்டை நாங்க நேசிக்கிறோம் அப்படின்னு ப்ரூஃப் பண்ணிக்கிட்டே இருக்கணுமா? எதுதான் நீங்க வந்து அதுக்கு உத்தரவாதமா எடுத்துப்பீங்க? அவங்க எப்பன்னா ப்ரூஃப் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஆனா நீங்க சாதாரணமா நீங்க எந்த இஸ்லாமியருமே கேளுங்க, இதை என்னுடைய தாய் நாடுன்னு அவங்க சொல்ல மாட்டாங்க, இதை நாங்க வணங்குறோம்னு சொல்ல மாட்டாங்க, அவங்க வந்தே மாதரம் சொல்ல மாட்டாங்க, அவங்க தேசிய கீதத்துக்கு எழுந்து அஞ்சலி செலுத்த மாட்டாங்க, அவங்க மத கோட்பாடு அது மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இவர் என்ன சொல்றாரு, அவங்க தன்னுடைய பேட்ரியாட்டிசத்தை, நாட்டுப்பற்றை நிரூபிக்க வேண்டுமா, மீண்டும் மீண்டும் நிரூபிக்க, இப்படியெல்லாம் பிரணாப் முகர்ஜிக்கும் மோடிக்கும் கடிதம் எழுதி உடனடியாக இதுக்கு நடவடிக்கை எடுங்கன்னு கேட்டவர் இந்த அட்மைரல் ராமதாஸ். magsaysay அவார்டு இவருக்கு எப்படி கொடுக்கப்பட்டது என்றது இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு அடுத்ததாக வரக்கூடியவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு பாடகர் TM Krishna அப்படிங்கிறவர். அவரை பத்தி நான் அதிகமா சொல்ல வேண்டியது, ஒரு சிறந்த கர்நாடிக் பாடகர். ஆனா இவர் என்ன செஞ்சார் அப்படின்னா, ஓக்கு கம்யூனிசத்துல தன்னை இணைத்தார், அந்த கொள்கைகள் மீது ஈர்க்கப்பட்டு அதை ஃபாலோ பண்றோம். இவருடைய குருவா இருக்கிறவர் வந்து த ஹிந்து பத்திரிகையினுடைய என் ராம். அவரை பத்தி நல்லாவே நமக்கு தெரியும். பேரு தான் ராம். பல பேர் சொல்றாங்க அவர் பேர் ஒரிஜினல் ராம் இல்லைங்க ரஹீம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. தெரியாது, சரியான தகவல் இல்லை. அங்க இருக்கிற மிஸ்ஸஸ் பார்த்தசாரதி எடிட்டரா இருந்தாங்க. மனம் நொந்து போய் அந்த பதவியை விட்டு வெளியே வந்துட்டாங்க ஹிந்துல இருந்து. அந்த மாதிரி அப்படி செய்ய வச்சவர் வந்து இந்த ராம். மியூசிக் அகாடமியில விருதுகள் வாங்கினாங்க. அந்த மியூசிக் அகாடமியை இந்த ஓக்கு கம்யூனிஸ்ட் ராம், இந்த TM Krishna இவங்கெல்லாம் அப்படியே கப்சா ஃபுல்லா எடுத்துட்டாங்க. என்ன காரணத்துக்காக? ஏதோ இந்த கர்நாடிக் மியூசிக்கை இன்னும் பிரபலப்படுத்தி உலகளாவுல நான் கொண்டு போறேன்னு சொல்லிட்டு இவங்க என்ன செஞ்சாங்கன்னா, சங்கீத மும்மூர்த்திகள் அப்படின்னு சொல்லக்கூடிய தியாகராஜர், செயின்ட் தியாகராஜர், அதுக்கப்புறம் முத்துசாமி தீட்சிதர், ஷியாமா சாஸ்திரி, இவங்க 3 பேரையும் சங்கீத மும்மூர்த்திகள்னு சொல்லுவாங்க. இவங்க எழுதின கீர்த்தனைகள், இவங்க கண்டுபிடித்த ராகங்கள், இதை எல்லாத்தையும் உபயோகித்து இயேசு கிறிஸ்து மேல பாடிப்பாங்க. அதுக்கு அப்ஜெக்ஷன் சொன்னாங்க. அவங்களுடைய கலாச்சாரப்படி அவங்க பாடிக்கிட்டோம், நம்ம கலாச்சாரத்துல இருந்து எதுக்கு திருடி நீங்க கொண்டு போய் சொல்றீங்கன்னா, அதுக்கு உடனே விதண்டாவாதம், நான் அப்படித்தான் செய்வேன், இப்படித்தான் செய்வேன், தடுத்து பாரு, செஞ்சு பாரு. இதே தான் நடந்தது கலாட்சேத்ரால. லீலா சாம்சன் உங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கும், கேள்விப்பட்டிருப்பீங்க. பத்மன் அப்படிங்கிற ஒருத்தர் மேல தகாத முறையில் நடந்துகிட்டாருன்னு குற்றச்சாட்டு வச்சுட்டு இன்னைக்கு நான் சாரி அப்படிங்கிறாங்க. அவருடைய பேரு கடந்த 3 வருஷமாக குட்டிச்சோரா போச்சு. அதுக்கு என்ன காம்பன்சேஷன்? நீ பாட்டுக்கு சாரி சொல்லிட்டு. லீலா சாம்சன் யாரு? சோனியா காந்தியினுடைய எடுபிடி. இந்த மாதிரி பல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. இந்த TM கிருஷ்ணாவும் அதே மாதிரி நிகழ்வுகள். அதனால என்ன பண்ணாங்க, கர்நாடக சங்கீதத்துல இருக்கக்கூடிய பல பாடகர்கள், பல வித்வான்கள் எல்லாருமே TM கிருஷ்ணாவை பைக்காட் பண்ணாங்க. எங்களுக்கு வேண்டாம், அவர் மியூசிக் அகாடமியில அவர் தலைவரை, அவர் வந்து கமிட்டியில இருந்தா நாங்க பாட மாட்டோம் அப்படின்னு. அந்த மாதிரி நிகழ்வுகள். இன்னைக்கு அவர் இருக்கிற இடமே தெரியல. அவருடைய அமெரிக்காவில் நடக்க இருந்த பல நிகழ்ச்சிகள் ரத்து செய்யப்பட்டன. இந்த மாதிரி அவருடைய நடவடிக்கை. அவருக்கு magsaysay அவார்டு கொடுக்கப்படும். எதனால அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா, பல இடத்துல வந்து வேற மாதிரி இருந்தது. இந்த இடத்துல எப்படி வந்திருக்கு அப்படின்னா, கர்நாடக சங்கீதம் ஒரு 95% சனாதன தர்மத்தின் அடிப்படையில் இருக்க கடவுள் வழிபாடுகளை சார்ந்து இருக்கும். தியாகராஜர் வந்து ராமரை பத்தி தான் பாடுறார், ராம பக்தர். அப்ப என்ன நோக்கம் இவங்களுக்கு? அதை சிதைக்கணும், அதை சிதைச்சு குட்டிச்சோறு ஆக்கணும். அப்ப அந்த சனாதன தர்மம் தான் டார்கெட். அதுக்கு எதுக்கு இந்த TM Krishna துணை போகிறார் அப்படிங்கிறது தான் கொஸ்டின். TM Krishna வந்து இயேசு மேல பாடின பாடல் மட்டும் கிடையாது, எங்க குறி வைக்கிறார் அப்படின்னு அதை பார்க்கணும் நம்ம. சந்தீப் பாண்டே ஒருத்தர் இருக்காரு, அப்புறம் அருணா ராய். இந்த அருணா ராய் அவங்கள மட்டும், இவங்களுக்கும் magsaysay அவார்டு கிடைச்சிருக்கு. அவங்கள பத்தி மட்டும் ஒரே ஒரு சின்ன குறிப்பை மட்டும் சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அருணா ராய் என்ன சொல்றாங்க? Modi government has been a monumental failure. இவங்க ஆக்சுவலா வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான். டெல்லியில JNUல படிச்சாங்க. JNUல படிச்சாலே புரிஞ்சுக்கலாம் ஓக் கம்யூனிசத்து சித்தாந்தம் அப்படிங்கிறது. 2019 எலெக்ஷன் போது என்ன சொல்லியிருக்காங்கன்றது பாருங்க. If BJP wins the next election, India as we have known it, which guarantees equality for everyone, will be tampered with the coming of Hindu Rashtra. Not only non-Hindus, but most Hindus like me are also going to suffer அப்படின்னா, அதாவது 2019 BJP ஜெயிச்சு மோடி பிரதம மந்திரியா வந்தா இந்த நாடு ஹிந்து ராஷ்டிரம் என்று மாற்றப்படும். அதனால இந்துக்கள் அல்லாதவர்கள் மட்டுமல்ல, என்னை போன்ற நடுநிலையான இந்துக்களும் செக்யூலரிஸ்டுகளும் அதனால மிகப்பெரிய அவதிக்கு உள்ளாவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப 2025 இன்னை வரைக்கும் அது இந்து ராஷ்டிரமா ஆயிடுச்சா? ஹிந்துக்களுக்கான இருக்கக்கூடிய மதிப்புகளையும் மரியாதைகளையும் மீட்டெடுத்திருக்கோம், அவ்வளவுதான். நாம யாருக்காவது த்ரெட்டா இருந்திருக்கமா? கிடையவே கிடையாது. வாழ வாழ விடு, சப்கா சாத் சப்கா விகாஸ் சப்கா பிரயாஸ் சப்கா விஸ்வாஸ், அப்படிதானே போயிட்டு இருக்கோம். சோ இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இந்த மேக்சசாய் அவார்டு கொடுத்தவங்க யாருமே இந்தியாவுக்கு ஆதரவான நிலையில் எல்லாமே எதிர்த்து சமூக சீர்கேடு, நாட்டிற்கு எதிரான செயல்கள், வளர்ச்சிகளை தடுப்பது, இப்படிதான். ஆனா நான் போன வீடியோல சொல்லியிருந்தேன், ஏதாவது 1-2 அவார்டை வந்து என்ன பண்ணிடுவாங்கன்னா, அந்த மேக்சசாய் குழுமம் இருக்கு இல்லையா, கமிட்டி, அவங்க வந்து ஒரு தங்களுக்கு வந்து ஒரு நியாயமான கமிட்டி அப்படிங்கிறதுக்காக சில நல்ல ஆத்மாக்களுக்கும் அந்த அவார்டு அந்த மாதிரி 3 பேருக்கு கொடுத்துருக்காங்க இந்தியாவில். அது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆச்சாரியா வினோபா பாவே, பூதான் அப்படிங்கிற இயக்கத்தை பூமியை தானமா கொடுங்க இல்லாதவங்களுக்குன்னு கொண்டு வந்தவர் அந்த ஆச்சாரியா வினோபா பாவே, அவருக்கு Magsaysay award. M S Subbulakshmi, Carnatic musician, அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. புரிஞ்சுக்கோங்க, அவங்கெல்லாம் பொலிட்டிக்கல், அவங்கெல்லாம் அந்த மாதிரி தன்னுடைய துறை சார்ந்ததுல சிறந்து விளங்கினாங்க. இந்த மாதிரி சில பேருக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொருத்தருக்கு கொடுத்துருக்காங்க. அவர் யாரு அப்படின்னா வர்கீஸ் குரியன். அவர் தான் இந்தியாவில ஆபரேஷன் ஃபிளட் கொண்டு வந்தார். அதாவது பால் உற்பத்தியை குஜராத்ல இன்னைக்கு இருக்கிற Amul, Gujarat cooperative milk producing corporation, அதை கொண்டு வந்தார். அதனுடைய முக்கியமான மனிதர், அவருக்கு அவார்டு கொடுக்கும். ஆனா அவர் வந்து பாலிடிக்ஸ் எல்லாம் விளையாடல, இந்தியாவின் வளர்ச்சிக்கு பாடுபட்டார். அந்த மாதிரி சில அவார்டை கொடுத்து இதை அப்படியே பேலன்ஸ் பண்ணிப்பாங்க. ஸோ பல விஷயங்களை இந்த அவார்டு பத்தின ஒரு புரிதல் நமக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோல சில பேரை பத்தி ஃபுல் டீடைல்ஸ் நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ கொஞ்சம் லெங்க்தி தான், ஏன்னா பல பேரை நான் வந்து எக்ஸ்போஸ் பண்ணணுங்கிறதுக்காக, வெளிப்படுத்தணுங்கிறதுக்காக பதிவிட்ட வீடியோ. தயவு செஞ்சு முழுசா பார்த்துட்டு உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.